Hi students, welcome to Moon Academy. நம்ம வந்து கடைசி வீடியோஸில் என்ன பார்த்துருந்தோம்னா, வங்காளத்தில் ஏற்பட்டிருந்தக்கூடிய சமூக சமய சீர்திருத்தங்கள் வீடியோ, சீர்திருத்தங்களை இயக்கங்களை பற்றி பார்த்துருந்தோம். அதில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் பார்த்து முடிச்சாச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்கணும்னா, இந்து புத்துணர்ச்சி இயக்கங்கள். ஓகேங்களா? ஸோ இந்து புத்துணர்ச்சி இயக்கங்கள் நம்ம 10th புக்கில் டாப்பிக்கில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள், சமாஜங்கள், அதை பற்றி இருக்கக்கூடிய முக்கியமான 10 கொஸ்டின்ஸும் அதோட கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த விதத்தில் இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆரிய சமாஜம். ஓகேங்களா? ஸோ ஆரிய சமாஜத்தை பற்றிய முக்கியமான 10 கொஸ்டின்ஸையும் அதோட கதையுமே நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஆரிய சமாஜம் யாரால் நிறுவப்பட்டது? ஓகேங்களா? ஸோ ஆரிய சமாஜத்தை யார் நிறுவனதுன்னு கேட்குறாங்க. ஸோ ஆரிய சமாஜத்தை நிறுவனர் யாருன்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி. ஓகேங்களா? ஸோ பேர் என்ன? சுவாமி தயானந்த சரஸ்வதி. என்ன சமாஜம்? ஆரிய சமாஜம். சார் எங்க சார் அவர் நிறுவனார்னா பஞ்சாப். ஸோ ஆரிய சமாஜம் எங்க நிறுவிருக்காரு? பஞ்சாப்ல நிறுவிருக்காரு. யாரு? சுவாமி தயானந்த சரஸ்வதி. சரி, ரெண்டாவது கேள்வி பாருங்க, ஆரிய சமாஜம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஓகேங்களா? ஸோ ஆரிய சமாஜம் வந்து யார் நிறுவனம் தெரிஞ்சு போச்சு, சுவாமி தயானந்த சரஸ்வதி. சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள் நிறுவனது. எங்க நிறுவிருக்காங்க? பஞ்சாப். பஞ்சாப்ல நிறுவப்பட்டது. ஓகேங்களா? ஸோ எந்த வருடம்னு கேட்டாங்கன்னா 1875ஆம் ஆண்டு. ஓகேங்களா? ஸோ இந்த வருடம் வந்து ரொம்ப முக்கியம். 1875 வந்து பின்னாடி வர கதையில பார்த்தீங்கன்னா இன்னும் 2 சங்கங்கள், இயக்கங்கள், முக்கியமான பெரிய சங்கங்கள் ஓப்பன் பண்ணப்படும். இதுலேயே இல்லை, மற்ற மற்ற டாபிக்ல. ஓகேங்களா? ஸோ 1875 சங்கத்தில் மொத்தம் எத்தனை சங்கம்னா 3 முக்கியமான சங்கங்கள்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் முதல் சங்கம் எதுனா ஆரிய சமாஜம். முதல் அமைப்பு எதுனா ஆரிய சமாஜம். இது எது கீழே வருது? இந்துவோட முன்னேற்றத்தில் புத்துணர்ச்சி இயக்கங்களை வருது. இந்து புத்துணர்ச்சி இயக்கத்தில் வருது. ஓகேங்களா? சரி சார், இந்த சங்கங்களோட எய்ம் என்ன சார், குறிக்கோள் என்ன சார்னா இந்து மதத்தை காப்பாற்றுறது. ஸோ நிறைய மதங்கள், இப்போ கிறிஸ்துவ மதம், இஸ்லாம் மதம்லாம் வரும்போது அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க, இந்து மதம் வந்து தாழ்வாக பேசப்பட்டுச்சு. இந்து மதத்தில் இருக்கவங்களாம் மற்ற மதத்துக்கு மாறிக்கிட்டு இருந்தாங்க. அதில் இருக்கவங்களாம் காப்பாற்றி இந்து மதத்தை எழுச்சி கொண்டு வரதுக்கு தான் இந்த இயக்கங்கள் நிறுவப்பட்டுச்சு. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் சமாஜம் எது? ஆரிய சமாஜம். நிறுவனர் தயானந்த சரஸ்வதி. எந்த ஊர்லனா பஞ்சாப்ல. எந்த வருஷம்னா 1875. ஓகேங்களா? ஸோ இப்போ அடுத்த கொஸ்டின் பாருங்க, சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்களின் காலம் யாது? ஸோ சுவாமி தயானந்த சரஸ்வதியை பற்றி பார்த்தோம். அவர் எந்த காலம், எந்த வருடத்துலேருந்து எந்த வருடம் வரைக்கும் வாழ்ந்திருக்காருன்னா 1824 முதல் 1883. ஓகேங்களா? ஸோ 1824 வருஷத்துலேருந்து 1823 வருஷத்துல கிட்டத்தட்ட இவங்கெல்லாம் யாரு? நம்ம வந்து சமூக சமய சீர்திருத்தங்கள் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதில் இருக்கக்கூடிய நபர்களோட ஒட்டி வருவாங்க. 1823 தான் யார் பிறந்திருப்பா? நம்மளோட ராமலிங்க அடிகளார்லாம் பிறந்திருப்பாரு. அவருக்கு அடுத்து அயோத்திதாச பண்டிதர். இவங்க எல்லாருமே ஒரே காலத்துல 45 அயோத்திதாசர் பிறந்திருப்பாருன்னா இவங்களும் ஒரே காலத்துல வாழ்ந்திருப்பாங்க, வெவ்வேறு இடங்கள்ல வாழ்ந்திருப்பாங்க. ஓகேங்களா?
ஸோ இவர் வந்து எங்க இருக்கார்? இப்போ பஞ்சாப்ல இருக்கார். பஞ்சாப்ல என்ன பண்ணுவாருன்னா, பஞ்சாப்ல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த சமாஜத்தை ஓப்பன் பண்ணிட்டு அங்க இருக்கக்கூடிய இந்து மக்கள்கிட்ட தன்னுடைய கருத்துக்களை பரப்புறது, மதம் மாறிய மக்களை வந்து திரும்ப இந்து மதத்துக்கு கூப்பிடுறதுன்னு தன்னோட வேலைகளை பார்த்து கொண்டு இருக்கிறார். ஓகேங்களா? ஸோ இப்போ நாலாவது கொஸ்டின் பாருங்க. சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்களால் எழுதப்பட்ட நூல் யாது? ஓகேங்களா? ஸோ இவர் வந்து தன்னோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே ஒரு நூலாக எழுதி வெளியிடுறாரு. இந்து மதத்தை பற்றிய கருத்துக்கள் என்னன்னா, அந்த நூல் பேர் வந்து என்னன்னா சத்தியார்த்த பிரகாஷ். என்ன நூல் பேர் வந்து என்னது? சத்தியார்த்த பிரகாஷ். இந்த நூல் வந்து நிறைய பேர்த்தால படிக்கப்பட்டது. எளிமையா இருக்கக்கூடிய மக்களால கூட இந்த நூல் வந்து படிக்கப்பட்டுச்சு. ஓகேங்களா? ஏன்னா இதில் வந்து நல்ல கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. இந்து மதத்தை பத்தி கரெக்டானது, நம்ம இந்து மதத்திலே இருக்கணும், அதுக்கான எல்லா கருத்துக்களையும் எதில் சொல்லியிருப்பாருன்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள் சத்தியார்த்த பிரகாஷ் அப்படின்ற நூல்ல சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? இப்போ அடுத்து பாருங்க, ஆரிய சமாஜம் எதனை, எத்தனை இல்லை எதனை. ஓகேங்களா? ஸோ ஆரிய சமாஜம் எதனை எதிர்த்தது? ஓகேங்களா? ஸோ ஆரிய சமாஜம் இருக்க நம்ம தயானந்த சரஸ்வதியா இருக்கட்டும், அவர்களோட சீடர்களாக இருக்கட்டும், இவர் எதை சொல்லியிருக்காருன்னா இந்து மதத்தில் உள்ள மூட நம்பிக்கைகளை எதிர்க்கணும். அதுதான் அவங்களோட முக்கியமான விஷயமா இருந்துச்சு. ஏன் சார்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்மளுடைய மூட நம்பிக்கைகள்லாம் எது எது வச்சிருந்தோம்? சதி, உடன்கட்டை ஏறுதல், எல்லா டாபிக்லையும் பார்க்குற மாதிரி இதை எதிர்த்திருப்பாங்க. நம்ம இந்து மதத்துல இருந்தக்கூடிய மூட நம்பிக்கையில முதல் இது. ரெண்டாவது குழந்தை திருமணம். மூணாவது விதவை மறுமணத்தை எதிர்த்தாங்க. ஸோ விதவையானவங்க திரும்ப கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லும்போது அதை எதிர்த்திருப்பாங்க. யாரு? நம்ம இந்துல இருக்கக்கூடிய பழைய ஆளுங்க, அவங்களோட மூட நம்பிக்கைலாம் வச்சிருந்தாங்க. அதை விதவையானவங்க வந்து திரும்ப கல்யாணம் பண்ணிக்க கூடாது. ஸோ இதை எல்லாத்தையுமே எதிர்க்கணும்னு யார் சொல்லி கொடுத்தாருன்னா தயானந்த சரஸ்வதி அவர்கள் ஆரிய சமாஜத்தினுடைய முக்கிய தன்னோட முக்கிய கோட்பாடாக வச்சிருந்தாங்க. எது? சதி வந்து இருக்கக்கூடாது, குழந்தை திருமணத்தை தடுத்து நிப்பாட்டணும், விதவை மறுமணத்தை யார் யார் எதிர்க்கிறாங்களோ அவங்களும் நம்ம எதிர்க்கணும், விதவை மறுமணத்தை கொண்டு வர வேண்டும் இவங்களா யோசிச்சாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் அவங்கள எதிர்த்தது. அடுத்து பாருங்க, ஆறாவது கேள்வி பாருங்க, ஆரிய சமாஜத்தின் முழக்கம் என்ன? ஓகேங்களா? ஸோ முக்கியமான ஒரு கொஸ்டின், ஆரிய சமாஜத்தோட முழக்கம் என்னன்னு கேட்டாங்கன்னா வேதங்களுக்கு திரும்புவோம். ஓகேங்களா? ஸோ ஆரிய சமாஜத்தோட எது கேட்டிருக்காங்க? முழக்கம். ஆரிய சமாஜத்தோட முழக்கம் என்னன்னா வேதங்களுக்கு திரும்புவோம். அடுத்த கேள்வியை பாருங்க, ஆரிய சமாஜத்தின் குறிக்கோள் என்ன? புரியுதுங்களா? முழக்கம் வேற, குறிக்கோள் வேற. ஸோ இது ரெண்டும் என்னன்னு நீங்க தெளிவா பார்த்துக்கணும். முழக்கம் என்னன்னா வேதங்களுக்கு திரும்புவோம். குறிக்கோள் என்ன அப்படின்னா எதிர்மத மாற்றம். ஓகேங்களா? என்னது அவங்களோட குறிக்கோள்? என்னது? எதிர்மத மாற்றம். எதனால சார் எதிர்மத மாற்றத்தை சொல்றாங்கன்னா, ஸோ இது வந்து எந்த காலம் இவர் இருந்ததெல்லாம் 1824ல இருந்து இருந்திருப்பாரு 1883 வரைக்கும். ஆமாங்களா இல்லையா? ஸோ அந்த காலகட்டத்தில் நம்மளை ஆண்டது யார் வந்து பிரிட்டிஷ் ஆபீசர்ஸ், ஆங்கிலேயர்கள் எதிர்த்து கொண்டிருந்தாங்க. அப்போதைக்கு என்னென்ன மதம் பரவுச்சு இந்தியாவில்? இந்து மதம் மட்டும் அல்லாமல் கிறிஸ்துவ மதமும் இஸ்லாமிய மதமும், இஸ்லாமிய மதம். ஓகேங்களா? ஸோ இந்த மதமும் பரவிக்கிட்டு இருந்துச்சு. என்ன பண்ணாங்க, இந்துக்கள் எல்லாருமே கிறிஸ்டியன்ஸாகவும் முஸ்லீம்ஸாகவும் மாற ஆரம்பிச்சாங்க. ஓகேங்களா? ஸோ அதை வந்து இவர் என்ன பண்ணாரு, கடுமையாக எதிர்த்தார். ஸோ இந்துக்கள் வந்து எப்போதுமே இந்துக்களாகவே இருக்கணும், வேற யாரையும் வேற எந்த மதத்துக்கும் மாறக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்காக இவர் என்ன பண்ணுவார்னா மக்களுக்கு உபதேசம் பண்ண ஆரம்பிச்சார். எதிர் மத மாற்றத்தை நிறுத்துங்கள், யாருமே எதிர் மதத்துக்கு மாறக்கூடாது, இந்து மதத்திலே இருக்கணும்னு. ஓகேங்களா? அந்த இதுக்கு பேர் தான் என்ன அவருடைய குறிக்கோளாக இருந்தது, எதிர் மத மாற்றம். புரிஞ்சுங்களா? அப்ப முழக்கம் என்ன, வேதங்களுக்கு திரும்புவோம். குறிக்கோள் என்ன, எதிர்மத மாற்றம். ஓகேங்களா? சோ அடுத்த கேள்வி பாருங்க. ஆரிய சமாஜம் நடத்திய சுத்திகரிப்பு சடங்கு எது? ஓகேங்களா? ஆன்சர் என்ன கொடுத்துருக்கோம், சுத்தின்னு கொடுத்துருக்கோம். எதுக்கு சார் சுத்திகரிப்புன்னு வந்திருக்காங்க, சுத்தியானா? ஆமா, அப்படி கூட வச்சுக்கோங்க. ஆனா எதை சார் சுத்திகரிச்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ பார்த்தோம் பார்த்தீங்களா, இந்துல இருந்து அவங்க கிறிஸ்டியன்ஸாகவும் முஸ்லீம்ஸாகவும் மாறிந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களெல்லாம் கூப்பிட்டு அறிவுரை கொடுத்து அட்வைஸ் பண்ணி திரும்ப நீங்களாம் எதுக்கு மாறணும், இந்து மதத்துக்கு மாறணும், அதுக்கு ஒரு சடங்கு இருக்கு, அந்த சடங்கு பண்ணா நீங்க மாறிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சடங்கு நடத்துறாங்க. அந்த சடங்குக்கு பேர் தான் என்ன, சுத்திங்கிற சுத்திகரிப்பு சடங்கு. புரிஞ்சுங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. ஆரிய சமாஜம் மூலம் ஆரம்பிக்கப்பட்ட பள்ளி கல்லூரிகளின் பெயர்கள் என்ன? சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் தன்னோட கருத்துக்களை போதிக்கிறதுக்கு அமைப்பு மட்டும் இருந்தால் போதாது, ஆரிய சமாஜம் மட்டும் இருந்தால் போதாதுன்னு இவங்களே நிறைய ஸ்கூல்ஸ் ஓப்பன் பண்றாங்க. டேரக்டா இந்துக்களுக்கான பள்ளிகள் ஓப்பன் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த பள்ளிகளுக்கு அவங்க என்னென்ன பேர் வச்சாங்கன்னா, தயானந்த ஆங்கில வேத பள்ளிகள் கல்லூரிகள். ஓகேங்களா? ஸோ ஸ்கூலோட பேர் என்ன, தயானந்த ஆங்கில வேத. அது ஸ்கூலாகவும் இருக்கலாம், காலேஜாகவும் இருக்கலாம். அதுக்கு பேர் என்னதான், தயானந்த ஆங்கில வேத பள்ளிகள். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம டிஏவி நிறைய இடத்துல ஸ்கூல் பார்த்துருப்போம், தயானந்தா ஆங்கிலோ வேதா ஸ்கூல்ஸ்னு. ஓகேங்களா? அந்த ஸ்கூல்ஸ்ல எதை பேஸ் பண்ணி வந்ததுன்னா ஆரிய சமாஜத்தை பேஸ் பண்ணி வந்ததுதான் இந்த பள்ளிகள். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. சுவாமி தயானந்த சரஸ்வதி எங்கு அலைந்து திரிந்து கொண்டு இருந்தவர்? ஓகேங்களா? ஸோ நீங்க தயானந்த சரஸ்வதி தயானந்த சரஸ்வதினு சொல்றீங்க சார், அவர் யாரு முதல்ல, அவர் எப்படி திடீர்னு பஞ்சாபுக்கு வந்து ஆரிய சமாஜத்தை ஓப்பன் பண்ணார்னா பாருங்க, மேலை கங்கை சமவெளியில். ஓகேங்களா? ஸோ கங்கா இருக்கு பார்த்தீங்களா, கங்காவோட சமவெளி பிளைன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, சமவெளிகள், அங்க வந்து ஒரு ஞானியா திரிஞ்சுக்கிட்டு இருந்தவர். ஓகேங்களா? அங்க ஒட்டி தான் இமயமலை இதெல்லாம் இருக்குல்ல, சில சித்தர்களை பார்ப்பாரு, பேசுவார், இந்துக்களை பத்தி நிறைய கதைகளை விவாதிப்பாரு, நூல்கள் படிப்பாரு, அது மூலியமா ஞானத்தை பெற்றுக்கிட்டு இருப்பாரு. திடீர்னு பஞ்சாபுக்கு வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்து அவர் ஆரிய சமாஜம்னு ஒன்று ஓப்பன் பண்ணி அங்கேயே இருந்து மக்களுக்கு இந்து மதத்து மேல இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையை கொண்டு வர்றதுக்கு செட்டில் ஆயிடுவாரு. யாரு? சுவாமி தயானந்த சரஸ்வதி. எங்க திரிந்து கொண்டு மேலே கங்கை சமவெளிக்கு. ஓகேங்களா? ஸோ இதுதான் என்ன முக்கியமான விஷயங்கள் நம்ம ஆரிய சமாஜத்தை பத்தி. ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்க, ஒரு சின்ன ஷார்ட் ஸ்டோரியா சொல்றேன். ஸோ சுவாமி தயானந்த சரஸ்வதி எங்க இருந்தவர்னா மேலே கங்கை சமவெளியில் இருந்தவர். எங்க வராரு? பஞ்சாபுக்கு வராரு. பஞ்சாபுக்கு வந்து எதை ஓப்பன் பண்ணாரு? ஆரிய சமாஜம்ன்ற ஒண்ணு ஓப்பன் பண்றாரு.
ஓகேங்களா? எந்த வருஷம்? 1875 ஓப்பன் பண்றாரு. ஓகேங்களா? ஸோ இதை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? இவர் எதை எதிர்த்தாருன்னு கேட்பாங்க. இந்து மதத்தில் உள்ள மூட நம்பிக்கைகளை எதிர்த்தவர் யாருன்னா இவர் தான். இவர் எழுதிய நூல் எழுதுனா சத்யார்த்த பிரகாஷ். ஓகேங்களா? இவர் எழுதிய நூல் எது? சத்யார்த்த பிரகாஷ். ஓகேங்களா? அடுத்து என்ன பண்ணியிருப்பாரு? இவங்க இந்த அமைப்பு ஆரிய சமாஜத்தோட முழக்கம் என்ன? வேதங்களுக்கு திரும்புவோம், வேதங்களுக்கு திரும்புவோம். அடுத்து என்ன சொல்லியிருப்பாரு? இவங்களோட குறிக்கோள் என்ன? மத மாற்றம். ஓகேங்களா? அடுத்து என்ன சொல்லியிருப்போம்? இவங்க ஏற்படுத்தப்பட்ட பள்ளிகளுக்கெல்லாம் பெயர் என்ன? டிஏவி. அதனால மத மாற்றம் பண்ணவங்களுக்குலாம் ஒரு சுத்திகரிப்பு சடங்கு வச்சிருப்பாரு. அந்த சடங்குக்கு பேர் என்ன? சுத்தி. இவ்வளவுதான். இவ்வளவுதான் என்னது ஆரிய சமாஜ் முக்கியமான 6 பாயிண்ட்டுகளும் அவருடைய கருத்துக்களும் போதனைகளும். ஓகேங்களா? ஸோ அவர் எதை எதிர்த்திருப்பாருன்னா இந்து மதத்தில் உள்ள மூட நம்பிக்கைகளை எதிர்த்திருப்பாரு. அதை மட்டும் மனசுல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி இந்து புத்துணர்ச்சி இயக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு சமாஜத்தை பற்றி, இன்னொரு இயக்கத்தை பற்றி அடுத்த வீடியோவில் ஒரு டாப் 10 கொஸ்டின்ஸோட உங்களை சந்திக்கிறேன். Thank you.